பன்னாட்டு அரிமா சங்கத்தின் முன்னூற்று இருபத்து நான்கு எம் மாவட்டத்தின் பத்தாவது மண்டலத்தில் உள்ள மூன்று வட்டாரங்கள் ஒன்றிணைந்து வட்டார முக்கூடல் விழாவினை சென்னை நுங்கம்பாக்கம் ஸ்டெர்லிங் சாலையில் உள்ள ரயில்வே அலுவலர்கள் விடுதியில் சிறப்பாக நடைபெற்றது. வட்டாரம் ஒன்றின் தலைவர் அரிமா எம் ராஜசேகரன், வட்டாரம் இரண்டின் தலைவர் அரிமா ஆர் பி துரைராஜ், வட்டாரம் மூன்றின் தலைவர் அரிமா எம் சண்முகம் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த வட்டார முக்கூடல் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னூற்று இருபத்து நான்கு எம் அரிமா சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் அரிமா வரதராஜன், முன்னாள் பன்னாட்டு அரிமா சங்கத்தின் இயக்குனர் அரிமா சங்கர், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் அரிமாக்கள் ஸ்ரீதர் மற்றும் பிரகாஷ்குமார், முதல் நிலை மாவட்ட துணை ஆளுநர் அரிமா போஸ், இரண்டாம் நிலை மாவட்ட துணை ஆளுநர் ராஜேஷ் ஜோஷி, மாவட்ட ஆலோசகர் சந்திரசேகரன், மாவட்ட செயலாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட பொருளாளர் சேகர் மற்றும் பத்தாவது மண்டல தலைவர் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் வட்டார முக்கூடல் நிகழ்ச்சியினை விழா செயலாளர் அரிமா யுவராஜ் நடராஜன், விழா பொருளாளர் அரிமா துரை, விழாவின் செய்தி தொடர்பாளர் அரிமா மணிகண்டன் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். மேலும் இந்த வட்டார முக்கூடல் விழாவில் மூன்று வட்டாரங்களை சார்ந்த தலைவர்கள் மற்றும் அவர்களது துணைவியார்களுக்கு அரிமா சங்கங்களை சார்ந்த நண்பர்கள் பூரண கும்ப மரியாதையுடன் மாலைகள் அணிவித்து சிலம்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு தற்காப்பு கலைகளை நிகழ்த்தி காட்டி மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் ஏழை தாய்மார்களுக்கு சேலைகள் மற்றும் மாற்றுத் திறனாளிகளுக்கு மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள் மற்றும் சமூக தொண்டு நிறுவனத்திற்கு தண்ணீர் குளிரூட்டி இயந்திரம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை விழாவின் தலைவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் ஆகியோர் ஒன்றிணைந்து வழங்கினர். முன்னதாக குழந்தைகளை மகிழ்விக்கும் விதமாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் விழாவின் தலைவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். வட்டார முக்கூடல் விழாவின் தலைவர்களுக்கு விழாவில் கலந்து கொண்ட அரிமா சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசுகளை வழங்கியும் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த அரிமா சங்கத்தின் முக்கூடல் விழாவில் பல்வேறு அரிமா சங்கங்களை சார்ந்த மாவட்ட, மண்டல, வட்டாரங்களின் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வந்து ஒரு சிறப்பான எங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி. நான் வந்து இன்னைக்கு பேச மாட்டேன் நிறைய, இன்னைக்கு நிறைய கேட்க வந்திருக்கேன். ஆளுநர் உட்பட அனைத்து அரிமாக்களுக்கும் நன்றி. இங்கே போசார் போசார் இருக்கார். அவரு எனக்கு ஒரு காலையில ஒரு சேரன் வந்து நம்ம வரதராஜன் சார், சோழன் வந்து நம்ம போஸ் சார், இங்க பாண்டியன் வந்து நம்ம ஜோசி சார். நாங்க அவங்க பின்னாடி தான் நிக்கிறோம். நீங்க கவனிச்சீங்கன்னா பார்த்து பார்த்தீங்கன்னா நாங்க மூணு பேரும் கிடையாது. எப்பவுமே நாங்க வந்து அவங்களுக்கு படை வீரர்கள் தான் இருப்போம். நான் ரெண்டே நிமிஷம் சொல்லி மட்டும் நான் முடிச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு சிம்ம ராசிக்கார மக நட்சத்திரம். இந்த சிங்கத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒரு இது இருக்கு. எங்கேயாவது ஒரு ஒரு மான் கூட்டம் இருந்ததுன்னா ஒரே ஒரு மானை தான் அது வந்து பார்க்கும். மானுக்கு கிட்ட வந்தா கூட தட்டி விட்டுரும். அந்த மானு குறி வந்து வேட்டையாடும். அதுக்கு சிம்மத்துக்கு உள்ள ராசி. அதே போல நானும் ஒரு சிம்ம ராசி. நான் எது நினைச்சேன்னா அது கண்டிப்பா பண்ணிடுவேன். எடுத்துக்காட்டு, நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போது டிஏவி ஸ்கூல்ல தான் என் பையனை படிக்க வைக்கணும்னு நினைச்சேன், படிக்க வச்சேன். சர்ச் பார்க்ல பெண் பிறந்தா சர்ச் பார்க்ல தான் படிக்க வைக்கணும்னு நினைச்சேன். அந்த நேரத்துல நான் வந்து காலில் செருப்பு கூட எனக்கு இல்லை. ஆனா என்னோட நினைப்பு எதிர்காலத்துல நான் வந்தேன்னா இந்த ஸ்கூல்ல தான் படிக்க வச்சேன். ஒரு விலை உயர்ந்த கார் வாங்கணும்னு நினைச்சேன், கண்டிப்பா வாங்கினேன். வீடு வாங்கணும்னு நினைச்சேன், வாங்கினேன். ஆனா எனக்கு சண்முகம்னு பேர் வச்சாங்க. லட்சத்துல ஒருத்தருக்கு தான் என் பேர் வரும். என்ன காரணம் கேட்டா, எங்க அப்பா பரமசிவன் மெய்யப்பன், எங்க அம்மா பார்வதி, அதுக்கு பிறந்த ரெண்டாவது புள்ள சண்முக முருகன். இது வந்து லட்சத்துக்கு ஒருத்தருக்கு தான் இது கிடைக்கும். ஆனா நான் எல்லா இதுலயும் வளர்ச்சி அடைஞ்சேன். ஆனா ஒண்ணுத்துல மட்டும் என்னால பண்ண முடியல. என்னோட இது என்னன்னு கேட்டா, எனக்கு எங்க அப்பா முருகர் பேர் வச்சாரு. வலதுல ஒண்ணு இருக்கு, இடதுல தான் ஒண்ணு இல்லை. அது காரணம் பேரு பேர் எடுத்த மாதிரி பேர் சொன்ன மாதிரி வாழணும் எல்லாம் சொன்னீங்க. ஆனா வாழ்ந்த இருந்தாலும் என் அன்பு மனைய வலது இடது ரெண்டாக நினைச்சு இங்க வந்திருந்த எல்லாருக்கும் என் அறிமுகப்படுத்துற தோரணை முதல் கொண்டு தேனாம்பேட்டை கிளப்பு ஜிகேடி மில்லியன் சொல்லிட்டே போல மொத்தம் ஆறு கிளப்புங்க இருக்கு. அந்த ஆறு யுனைடெட் சிட்டியிலிருந்து சென்டினல் ஹார்மனிலேருந்து ஸ்காலர்ஸ்லேருந்து ஆறு கிளப்புங்களும் ரொம்ப ஒரு வைப்ரண்ட் இது. அப்புறம் என்னை இந்த இடத்துல கொண்டு வந்த எங்களை எங்களை கவர்னருக்கும் எங்களை ஆர்சி அடுத்தது எடுக்க போற அந்த கவர்னருக்கும் நன்றி சொல்லி நான் எங்க வைப்ரண்ட் ஜோடி என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது எங்க வைப்ரண்ட் ஜோடி தான், ஆர்சி தான் எங்களை சொல்லி இந்த நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க. கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லி தான் நான் முடிச்சுக்கிறேன். இங்க இது ஒரு நல்ல ஒரு நிகழ்வு, ஒரு சந்தோஷம். என்ன மதிச்சு எங்களை மதிச்சு ரொம்ப தூரத்துல இருந்து வந்த எல்லாருக்கும் நன்றி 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 என்று கூறி அந்த நன்றியை அவங்க பொன் பாதங்களில் நான் தொட்டு அவங்க நன்றியை இதை காணிக்க நன்றி சொல்லி வணங்கி வாழ்வோம், வணங்கி மகிழ்வோம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.